செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னை திருவொற்றியூர் பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டம் மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் துலுக்கானத்தம்மன் தெருவில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்பதாவது வார்டு திமுக வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன் தலைமையில் திமுக கொடியேற்றி ஐநூறு ஏழை எளியவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டியாக சர்க்கரை பொங்கல், பொங்கல், வடை ஆகியவை மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இதனை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமை தாங்கி வழங்கினார். இந்த நிகழ்வில் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆசை தம்பி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சைலேஷ், எம் வி குமார், வட்ட செயலாளர்கள், வட்ட துணை செயலாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் பெருந்திரளான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.